ஔவையார் அருளிய மூதுரை பாடல் 13. காட்டு மரமும் நாட்டு மரமும். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள். சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல்மரம். பாடலின் பொருள்: காட்டினுள்ளே பெரும் கிளைகளாயும் சிறிய கொம்புகளாயும் நீண்டு நிற்கின்றனவே அவை நல்ல மரங்கள் அல்ல. அரசவையின் நடுவே வேற்றரசனிடமிருந்து வந்த கடித ஓலையை வாசித்து நிற்பவனாகிய தூதுவனின் குறிப்பை உள்ளபடியே அறிய முடியாத அரசன் நல்ல மரமாம். வேற்று அரசனிடமிருந்து வந்த தூதுவன் தான் கொண்டு வந்த ஓலையை வாசிக்கும் முன்பே அவன் எத்தகைய செய்தி கொண்டு வந்திருப்பான் என்பதை அவனது முகக்குறிப்பிலிருந்தே ஒரு அரசனானவன் அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஓலையில் உள்ள செய்தியை அப்படியே நம்பிவிடாமல் அதில் உள்ள உட்குறிப்பையும் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு எதையும் குறிப்பால் உணரும் திறம் அரசனுக்கு மிக இன்றியமையாதது. அத்திறன் இல்லாதவன் மரத்துக்குச் சமானம்.